அகில இந்தியா லெவல்ல பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் பிரச்சாரம் அதிகமா இருக்குது. என்ன, பிஜேபி திரும்பி வராது, பிரதமர் மோடி திரும்பி வராது. ஆனா கிரவுண்ட்ல பிஜேபிக்கு நல்லா போக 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 சோசியல் மீடியா மூலமாகவும் இந்த பிரச்சாரம் அதிகப்படுத்திருக்காங்க. பாஜக ஃபுல் மெஜாரிட்டி கிடைச்சிருமா கிடைக்காதா, இந்த மாதிரி கேள்விகள்லாம் இவங்களே கிளப்பி விட்டுது. எல்லா எதிர்கட்சிக்காரர்களும் எனக்கு எதிர்த்து இருக்கிறவங்களும் அந்த நானூறு நான் தாண்டுவேன்னு பார்த்துட்டு இருக்காங்க. தாங்க எவ்வளவு சீட்டு ஜெயிப்பேங்கிறத பத்தி அவங்க போக்கஸ் பண்ணல. பாருங்க, எதிர்கட்சிகள் பிரதமர் மோடி அகற்ற விட்டு பாஜக அல்லாத அரசு வரணும்னா அவங்களுக்கு முன்னூறு சீட்டு வரணும். பாராளுமன்ற தேர்தலில் எதிர்கட்சிகளோட நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான் விஜய், பாஜக கிடைக்க வேண்டிய நம்பரை குறைக்கணும். ராகுல் காந்தி ஒரு பிகர் வச்சிருக்காரு, நூத்தி ஐம்பது தாண்டாது. காங்கிரஸ்க்கா வேலை செய்யறவங்க என்ன பாக்குறாங்க, மோதிக்கு இவ்வளவு கூட்டம் வருது, எங்க பார்த்தாலும் மோதி மோதிக்கிறாங்க, இதுல நாம எங்க ஜெயிக்க போறோம்னு ஆல்ரெடி உள்ள ஃபீலிங் வந்துருச்சு. பிரதமர் மோடிக்கு எங்க பார்த்தாலும் கூட்டம் வந்துட்டு இருக்குங்க, அது குறையல. அவர் பாருங்க நூறுக்கு மேல இன்டர்வியூ கொடுத்துட்டாரு. டாக்டர் அம்பேத்கர் இயக்கிய இந்திய அரசியல் சட்டத்தை பிஜேபி மாற்றப்போவதாகவும் இட ஒதுக்கீடெல்லாம் ஒழிக்க போறாங்கன்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணாங்க காங்கிரஸ். இஸ்லாமியர்களுக்கு பொருளாதாரத்துல இதுல பின் அடைஞ்சிருக்காங்கன்னா அவங்கள முன்னாடி கொண்டு வரது எல்லா அரசோட கடமை. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை ஏற்பட்ட பிறகு நீங்க மத அளவுல இது மாதிரிலாம் ஆரம்பிச்சீங்க வச்சுக்கோங்க திருப்பி, ஏன்னா இதே தான் ஆங்கிலேயர்கள் செஞ்சாங்க. இந்த மாதிரி பிரிச்சுதான் கடைசியில் இந்தியா பாகிஸ்தான முடிஞ்சது. பிரதமர் என்ன சொல்றாரு, நான் இஸ்லாமியருக்கு எதிர்த்து இல்லை, ஆனா இந்த அரசியலுக்கு எதிர்த்து இருக்கேன். அஞ்சு லட்சம் பேருக்கு இந்த மாதிரி ஓபிசி சர்டிபிகேட் கொடுத்து ரத்து ஆயிடுச்சு. பிரதமர் எதை திருப்பி திருப்பி சொல்லி கொடுறோம், அது ஆதாரம் கிடைச்சிருச்சு. சந்தேகம் இல்லாம மீண்டும் பிரதமரா வருகிறார் மோடி. அதுக்கு வேலையெல்லாம் பயங்கரமா நடந்துட்டு இருக்கு விஜய்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு Shekhar Iyer அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்
ஜி. இப்ப நடந்துகிட்டு இருக்க நாடாளுமன்ற தேர்தல்ன்றது பாஜகவிற்கு ஒரு சவாலாக அமைந்திருக்கிறதா? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? அது மட்டும் அல்லாமல் பாஜக இந்த தேர்தலில் எத்தனை இடங்கள்ல வந்து வெற்றி பெறும்னு நீங்க பாக்குறீங்க? உங்களோட கணிப்பு என்ன?
அதாவது நீங்க தமிழ்நாடை வச்சு சொல் கேட்குறீங்களா, இல்ல அகில இந்தியா லெவல்ல பத்தி கேட்குறீங்களா?
இந்திய அளவுல கேட்கிறேன் ஜி. அடுத்து நம்ம தமிழ்நாட்டு அளவுல பார்க்கலாம்.
இல்ல, அகில இந்தியா லெவல்ல பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் பிரச்சாரம் அதிகமா இருக்குது. என்ன, பிஜேபி திரும்பி வராது, பிரதமர் மோடி திரும்பி வராது. இந்த பாத இதை இந்த பிரச்சாரம் பார்த்தீங்கன்னா இது ஒரு சிஸ்டமேட்டிக்கா பண்றாங்க. அதாவது மூணாவது இது முதல் கட்டத்திலேருந்து ஆரம்பிச்சாங்க, இல்ல திரும்பி சரி வரல, ரெண்டாவது கட்டம், மூணாவது கட்டம். ஆனா கிரவுண்ட்ல பிஜேபிக்கு நல்லா போக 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 சோசியல் மீடியா மூலமாகவும் இந்த பிரச்சாரம் அதிகப்படுத்தியிருக்காங்க. அதனால பல பேருக்கு சந்தேகம், இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் மோடி திரும்பி வருவாரா மாட்டாரா, பாஜகவுக்கு ஃபுல் மெஜாரிட்டி கிடைச்சிருமா கிடைக்காதா, இந்த மாதிரி கேள்விகள்லாம் இவங்களே கிளப்பி விட்டுது. அதுக்கு ஒரு சிஸ்டமேட்டிக் எப்படி ஏன் சொல்ல வரேன் பாருங்க. அது ராகுல் காந்தி சொல்றாரு, பிரியங்கா காந்தி சொல்றாங்க, கர்கே சொல்றாங்க, இந்த மாதிரி அவங்க தலைவர், அப்புறம் அகிலேஷ் யாதவ், அரவிந்த் கெஜ்ரிவால் தலைவர்களும் ஆகும், இந்த எதிர்கட்சிகளை சப்போர்ட் செய்யற பத்திரிகையாளர்களும் சரி, இல்ல இல்ல கிரவுண்ட்ல இங்க சரி இல்லை, அங்க சரி இல்லை, திரும்பி வராது. ஆனா நிலைமை கிரவுண்ட் நிலைமை என்ன தெரியுமா, அந்த மாதிரி இல்லை.
நான் உங்களுக்கு அடிச்சு போட்டு சொல்றேன், கிரவுண்ட்ல அந்த மாதிரி கிடையாது. அதாவது பிரதமர் என்ன சொல்றாரு, நான் நானூறு தாண்டணும் நானூறு தாண்டணும் ஒரு டார்கெட் வச்சேன், எல்லா எதிர்கட்சிக்காரர்களும் எனக்கு எதிர்த்து இருக்கிறவங்களும் அந்த நானூறு நான் தாண்டுவேன்னு பார்த்துட்டு இருக்காங்க. தாங்க எவ்வளவு சீட்டு ஜெயிப்பேங்கிறத பத்தி அவங்க ஃபோக்கஸ் பண்ணல. இப்ப பாருங்க, எதிர்கட்சிகள் பிரதமர் மோடி அகற்ற விட்டு பாஜக அல்லாத அரசு வரணும்னா அவங்களுக்கு முந்நூறு சீட்டு வரணும். நீங்க பிஜேபிக்கு வரதை விட்டுருங்க, இவங்களுக்கு தனிப்படையாக எதிர்கட்சிகளுக்கு அகில இந்தியா லெவல்ல இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தாண்டி வர முடியுமா? அந்த இருநூத்தி எழுபத்தி ரெண்டோ இல்லை எழுநூத்தி முப்பதோ இல்லை எழுநூத்தி ஐம்பதோ எழுநூத்தி எழுபதோ நான் எண்பதோ சொல்றேன், அதுக்கு காங்கிரஸே இருநூறு சீட்டு வந்தானோ, காங்கிரஸ் போட்டியிடுற சீட் எவ்வளவு, அதுல ஸ்ட்ரைக் ரேட் எவ்வளவு இருக்கும், இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கட்டாயமாக எதிர்கட்சிகள் ஆட்சி பண்றக்கூடிய நிலைமையில கிடையாது. இதை பிரைவேட்டாவே பல காங்கிரஸ் தலைவர்கள் பல எதிர்கட்சி தலைவர்கள் ஒத்துக்கிறாங்க. ஆனா சைக்காலஜிக்கல் வார்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? அதாவது நீங்க பிரச்சாரம் பண்ணிட்டே போங்க, வர்றதில்லை வர்றதில்லை, அதுல வந்து கொஞ்சம் சீட்டு குறையும் இல்லை. ஏன்னா இந்த தேர்தல்ல, பாராளுமன்ற தேர்தலில் எதிர்கட்சிகளோட நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான் விஜய், என்னன்னா அவ பாஜக கிடைக்க வேண்டிய நம்பரை குறைக்கணும். அந்த மாதிரி ஒரு குறைஞ்சு போச்சு வச்சுக்கோங்க, முன்னூத்தி மூணு போன தடவை இருந்தது, கொஞ்சம் குறைஞ்சு வரட்டும். ஆனா ஒண்ணுங்க, கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றதுக்கு ரெண்டாயிரம் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தான் தேவை. ஏன்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி இருக்குது. நீங்க இருநூத்தி எழுபத்தி ரெண்டுங்கிறது ஹாஃப் வே மார்க் சொல்லுவாங்க, பாதி, அதுக்கு பாதி, அந்த பாதிக்கு மேல ஒரு சீட் இருந்தா நீங்க மெஜாரிட்டி நடத்தும், சிம்பிள் மெஜாரிட்டி. இதுல பாருங்க, கேஜ்ரிவால் என்ன சொல்றாரு, இல்ல இருநூத்தி நாற்பது வரும், அதுக்கு மேல தாண்டாது. இருநூத்தி நாற்பது வரும்னு கேஜ்ரி அரவிந்த் கெஜ்ரிவாலே ஒத்துக்கிறாருன்னா அப்ப இருநூத்தி எழுபத்தி ரெண்டு என்ன கஷ்டமா? அதனால ஒண்ணு பாருங்க, இது சைக்காலஜிக்கல் வார். அந்த வார்ல தான் நீங்க என்ன பாக்குறீங்கன்னா, ராஜீவ் காந்தி ஒரு ஃபிகர், சாரி ராகுல் காந்தி ஒரு ஃபிகர் வச்சிருக்காரு, நூத்தி ஐம்பதை தாண்டாது. பிரியங்கா சொல்றாங்க நூத்தி எண்பதை தாண்டாது. கார்கே சொல்றாரு இருநூறு தாண்டாது. இப்ப சொன்ன மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் இருநூத்தி நாற்பது தாண்டி. இவங்க அவங்க ஃபிகர்லாம் கொடுக்கும்போது என்ன தெரியுதுன்னா, உள்ளுக்குள்ள நிலைமை, அவங்க புரிந்துட்டு இருக்க நிலைமை வேற, வெளியில சொல்ற நிலைமை வேற. ஏன்னா காங்கிரஸுக்கு எங்க பிரச்சனை வருதுன்னா, ராகுல் காந்தி பிரச்சாரம் செய்து கொஞ்சம் பப்ளிசிட்டி சோசியல் மீடியால கிடைச்சுனா கூட கிரவுண்ட் லெவல்ல பாருங்க அது சரியா அமையல. காரணம், ஆர்கனைசேஷன் ஒன்று எப்போது தேவைங்க தேர்தலில். பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன அட்வான்டேஜ்? வட மாநிலங்கள் இல்லை உங்களுக்கு பெரும்பாலும் தென்னிந்தியா விட்டுட்டு மற்ற இடங்களை பார்த்தீங்கன்னா ஆர்கனைசேஷன் ஸ்ட்ராங். அப்படின்னா என்ன அர்த்தம்? கிரவுண்ட் லெவல்ல அவங்களுக்கு கேடர் இருக்காங்க, அவங்க போய் வேலை செய்யறதுக்கு. இப்ப இல்ல, இது அவங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமா டெவலப் பண்ணாங்க, பூத் லெவல்ல வச்சிருக்காங்க. இது காங்கிரஸ் கிட்ட கிடையாது.
அதை தவிர்த்து காங்கிரஸ்க்கா வேலை செய்யறவங்க என்ன பாக்குறாங்க, மோதிக்கு இவ்வளவு கூட்டம் வருது, எங்க பார்த்தாலும் மோதி மோதிக்கிறாங்க, இதுல நாம எங்க ஜெயிக்க போறோம்னு ஆல்ரெடி உள்ள ஃபீலிங் வந்துருச்சு. அப்ப வந்திருக்கும் போது என்ன ஆகுங்க, அவங்கள உற்சாகமா வேலை செய்ய மாட்டாங்க. ஒண்ணு. இன்னொரு பக்கம் பாருங்க, இன்னைக்கு தேர்தல்ல யாரு எந்த கட்சிக்கு வேலை செஞ்சாலும் ஏதாவது ஒரு சம்பளம் மாதிரி போட்டு கொடுத்தாதான் வேலை செய்யறாங்க, இல்லைன்னா அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. இது ஒரு இருபது வருஷம் முன்னாடி அப்படி கிடையாதுங்க. ஒரு கட்சிக்காக பணியில இறங்கிடுவாங்க. என்ன நினைப்பாங்க, சரி ஆட்சிக்கு வந்துன்னா நமக்கு ஏதாவது பண்ணி கொடுக்க மாட்டாங்களா, ஒரு வேலை போட்டு கொடுப்பாங்களா, ஏதாவது ஒரு பிசினஸ்க்கு யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு நினைச்சுன்னு வேலை பண்ணுவாங்க ஒரு டயத்துல தொண்டர்கள். அது காரணம் என்னன்னா கொள்கை அளவில் அவங்களுக்கு ஒரு பற்று இருக்கும், அது எந்த கட்சியா இருந்தாலும். இன்னைக்கு தேதி பாருங்க, கட்சிகளுக்கு எந்த கட்சிக்கு யாருக்கும் பற்று கிடையாது. அதாவது நான் தொண்டர்னு சொல்லும் பொழுது அவங்க they are employees. அவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா, கட்சி நம்மளை நம்ம நான் எப்படி ஓட்டுவேன், அப்புறம் எல்லா வேலையும் விட்டு நான் கட்சி வேலை செஞ்சா எனக்கு ஏதாவது ஓட்டணும் இல்ல, வயிற்று பழப்புக்கு என்ன பண்ணுது, அப்ப ஏதாவது எல்லாருக்கும் சம்பளம் போட்டு கொடுக்க வேண்டி இருக்குது. இது இது வந்து உண்மை. இந்த உண்மை யாரும் வெளியில ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா இதுதான் ஃபேக்ட். இன்னைக்கு நீங்க பத்தாயிரமோ பதினஞ்சாயிரமோ ஒரு ஒர்க்கர் கொடுக்கலன்னா அவங்க ஹோல் டே வேலை செய்ய மாட்டாங்க. அதுல பார்க்க போனீங்க B J P arrangement already in place. அப்புறம் பிரதமர் மோடிக்கு எங்க பட்டாலும் கூட்டம் வந்துட்டு இருக்குங்க, அது குறையல. அவர் பாருங்க நூறுக்கு மேல இன்டர்வியூ கொடுத்துட்டாரு, ஒன்னொன்னா எடுத்து சொல்றாரு. மூன்றாவது விஷயம் என்ன, இந்த தடவை ஒரு தேர்தலில் ஒரு தனி திருப்பம் என்ன கேட்டீங்கன்னா, பிஜேபி மேல குற்றச்சாட்டு என்னன்னா, டாக்டர் அம்பேத்கர் இயக்கிய இது இருக்கு பாருங்க, இந்திய அரசியல் சட்டத்தை பிஜேபி மாற்றப்போவதாகவும் இட ஒதுக்கீடெல்லாம் ஒழிக்க போறாங்கன்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணாங்க காங்கிரஸ். அதை நல்ல பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கவுண்டர் என்ன பண்ணாரு பிரதமர், அவர் கிளீனா காமிச்சிட்டாரு, இவங்க மறைமுகமாக இந்திய அரசியல் சட்டத்துல எது பர்மிட்டட் இல்லையோ அதை வேற விதமா கொண்டு வராங்க. எதை கொண்டு வராங்க? இட ஒதுக்கீடு ஆன் ரிலீஜியஸ் பேசிஸ், மத அடிப்படையில எப்படியாவது இட ஒதுக்கீடு கொடுக்கணும்னு பார்த்துட்டு இருக்காங்க. இது இந்திய அரசியல் சட்டம் அனுமதிக்கிறது கிடையாது. இதுல பல சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இருக்குது. நீங்க அந்த மாதிரி பண்ண முடியாது. நீங்க எதை யாருக்காவது இட ஒதுக்கீடு கொடுக்கணும்னா சோஷியல் பேக்வர்ட்னஸ், எக்கனாமிக் பேக்வர்ட்னஸ், அதாவது சமூக ரீதியாக அவங்க பின்பற்ற பின்பற்றோரா இருக்க வேண்டும், இல்ல பொருளாதார ரீதியும் கலந்துருக்கணும், அதுல அதுல சர்வே ஆயிருக்கணும். அப்படி இருந்தாதான் ஒரு சமூக ஒரு ஒரு சமூகத்தையோ இல்ல ஒரு பர்டிகுலர் ஜாதியோ நீங்க அந்த ஓபிசியில சேர்க்க முடியும். இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, வேற விதமா பல விதமாக செய்யறாங்க. ஆந்திர பிரதேஷ்ல நாலு பர்சன்ட் கொடுத்து பார்த்தாங்க, சில இடத்துல எட்டு பர்சன்ட் கொடுத்து பார்க்கறாங்க. இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துடலாம், எப்படியா கொடுத்து அந்த ஓட்டை நம்ம பிடிச்சிடலாம்.
இஸ்லாமியர்களுக்கு அதாவது நீங்க பாத்தீங்கன்னா அவங்க பொருளாதாரத்துல இதுல பின் அடைஞ்சிருக்காங்கன்னா அவங்கள முன்னாடி கொண்டு வர்றது எல்லா அரசோட கடமை. அவங்களுக்கு ஒண்ணும் செய்யக்கூடாதுன்னு யாரும் சொல்லல, செய்யணும். அவங்களுக்கு எதுல இருந்து அவங்கள இதுவா வைக்கக்கூடாது. ஆனா அதே நேரத்துல இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை ஏற்பட்ட பிறகு நீங்க மத அளவுல இது மாதிரிலாம் ஆரம்பிச்சீங்க வச்சுக்கோங்க திருப்பி. ஏன்னா இதே தான் ஆங்கிலேயர்கள் செஞ்சாங்க. இந்த மாதிரி பிரிச்சுதான் கடைசியில் இந்தியா பாகிஸ்தானை முடிஞ்சது. அதுல எவ்வளவு சேதம் ஏற்பட்டது, எவ்வளவு பல பேருக்கு உயிர் இழந்தாங்க, எப்படி குடும்பங்கள் பிரிக்கப்பட்டன, அந்த வரலாறு எல்லாருக்கும் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழோட ரொம்ப துக்கமான வரலாறு. இதுல தென்னிந்தியாவுல பாதிக்கப்படலை, ஆனா வட இந்தியாவும் சரி கிழக்கு இந்தியாவும் சரி ரொம்ப பாதிக்கப்பட்டது. இங்கேருந்து அங்க அதாவது குறைஞ்ச ஒரு ஐம்பது லட்சம் பேர் மேல மக்கள் இங்கேயும் அங்கேயும் ஆனாங்க. குடும்பங்கள் பிரிஞ்சது, குழந்தைகள் காணாம போனாங்க, பெண்களுக்கு பயங்கர இது ஏற்பட்டது, கொடுமை. இதுதான் பார்ட்டிஷன் சொல்லுவாங்க. இது பார்ட்டிஷன் அடிப்படை எப்படி ஆச்சுது? ஆங்கிலேயர்கள் இதே தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு சிப்பாய் முட்டினி நடந்தது இல்லை, நம்ம ஆங்கிலேய அரசுக்கு வேலை செய்யும் ராணுவ வீரர்கள் இந்துக்களாவும் இஸ்லாமியர்களும் ஒன்னா சேர்ந்து பிரிட்டிஷுக்கு எதிர்த்து கிளம்பினாங்க. அதை அதை அவங்க நல்லா அமைக்கி சப்ரஸ் பண்ண பிறகு இவங்க ரெண்டு பேரும் பிரிச்சு வைக்கணும்னு சொல்லி இதெல்லாம் ஆரம்பிச்சாங்க. இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு இந்த ஆவுன்னா இவர் சொல்லிட்டே போறாரு ராகுல் காந்தி, எத்தனை ஜனத்தொகையோ அத்தனை அவங்களுக்கு இது உண்டு. அதாவது வட இந்தியில என்ன சொல்வாரு, ஜித்னி ஆபாதி உத்னி ஹக், அதாவது எத்தனை ஜனத்தொகையோ அது அவ்வளவு அவங்களுக்கு உரிமைகள் உண்டு. இது வந்து ஆங்கிலேயர்கள் இஸ்லாமியர்களுக்கு அந்த டயத்துல இந்த முஸ்லீம் லீக் மாதிரி ஆர்கனைசேஷனுக்கு இதுதான் ஆரம்பிச்சு விட்டாங்க. அதுல என்ன ஆச்சு, உங்களுக்கு இட ஒதுக்கீடு அப் அப்ப இருக்கிற ஈஸ்ட் பாகிஸ்தான்லயும் சரி இதெல்லாம் ஆரம்பிச்சது. எங்க இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கும் இதெல்லாம் ஆரம்பிச்சது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விதை விதைச்சாங்க ஆங்கிலேயர்கள். அதாவது அவங்களுக்குள்ளேயே தனிப்ப ஒரு பிரிவினை மாதிரி ஒரு ஒரு இதை ஒரு ஒரு அப்ரோச்சை குடிச்சு கடைசியில அது பெருசா வெடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நீங்க பாருங்க, தனி பாகிஸ்தான் வேணும், இல்லைன்னா நாங்க இருக்க முடியாது, அதை கிளப்பி விட்டாங்க. இந்த பிரச்சனை திருப்பி வரக்கூடாது. அதுக்காக தான் இந்த இட ஒதுக்கீடு இந்த ஆதாரத்துல பண்ணக்கூடாது, மத ஆதாரத்துல பண்ணக்கூடாதுன்னு அப்பவே இந்திய அரசியல் சட்டத்தை எழுதும் போதே அதை இது பண்ணாங்க. சோ இதை பாருங்க, காங்கிரஸ் எப்படியா தன்னோட ரிவைவலுக்கு இஸ்லாமியர் ஓட்டை பிடிக்கணும்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் பண்றாங்க. பிரதமர் என்ன சொல்றாரு, நான் இஸ்லாமியருக்கு எதிர்த்து இல்லை, ஆனா இந்த அரசியலுக்கு எதிர்த்து இருக்கேன். எந்த அரசியல்? இஸ்லாமியர்களை ஒரு ஓட்டு பேங்க் மாதிரி வச்சுண்டு அவங்கள பயமுறுத்திண்டு எப்ப இஸ்லாமியர்கள் மற்ற இந்தியர்கள் போது எதை முழு உரிமையோடு செயல்பட வேண்டும், அவங்களுக்கு வர சந்தர்ப்பங்களை எடுத்துட்டு முழுகையா வரணும். இதை பிரதமர் சொல்றாரு. அது இந்த இதில் எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. இதுல விஜய் ஒரு பெரிய விஷயம் ஆயிடுச்சு. கல்கத்தா ஹைகோர்ட் இப்ப பெரிய ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. மேற்கு வங்காளம் போட்டிருக்கிற ஓபிசி லிஸ்ட் இருக்கு பாருங்க, அதுல இந்த மாதிரி ஒரு நூறுக்கு மேற்பட்ட இஸ்லாமியர் சமுதாயத்தை சார்ந்த இதெல்லாம் கம்யூனிட்டில அதுல வச்சுட்டாங்க ஓபிசியா. அதை தொடர்ந்து ரெண்டு வருஷமாக நேஷனல் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் கேட்டுட்டு இருக்காங்க. எப்படி இந்த லிஸ்ட்ல நுழைச்சிங்க, இது சர்வே பண்ணீங்களா, சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர் இருக்கு, இந்த மாதிரி நீங்க யாரையாவது பேக்வர்ட்ல போடணும்னா ஏதாவது இது பண்ணணும். அதை மமதா அதுக்குள்ள நுழைச்சு ஒரு விதம் வேற விதமா தர மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது. அது எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. அஞ்சு லட்சம் பேருக்கு இந்த மாதிரி ஓபிசி சர்டிபிகேட் கொடுத்து ரத்து ஆயிடுச்சு. பிரதமர் எதை திருப்பி திருப்பி சொல்லி விடுறோம், அது ஆதாரம் கிடைச்சிருச்சு. இதெல்லாம் மக்கள் மூச்சுட்டாங்க. இப்ப மேற்கு இப்ப நான் என்ன சொல்றேன்னா, மேற்கு வங்காளம், ஒடிசா பல மாநிலங்கள்ல பிஜேபிக்கு வருது. பிஜேபிக்கு எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கிற ஒரு சில மாநிலங்கள் இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி புதுசா வளர்க்க வளர்ந்து கொண்டு இருக்கிற மாநிலங்களும் இருக்குது. அதனால அகில இந்திய லெவல்ல நீங்க பாத்தீங்கன்னா பிஜேபிக்கும் சரி, பிரதமர் மோடியோட தலைமையில பிஜேபியோட செல்வாக்கு குறையவில்லை. அதனால சந்தேகம் இல்லாம மீண்டும் பிரதமரா வருகிறார் மோடி. அதுக்கு வேலையெல்லாம் பயங்கரமா நடந்துட்டு இருக்கு விஜய். ஒரு பத்து தேதி வாக்குல ஓத்து எடுத்துட்ட பிறகு மூன்றாம் முறை பல பெரிய முடிவுகள்லாம் எடுக்கணும்னு இது பண்ணியிருக்கார் பிரதமர். அவரே சொல்லிட்டு இருக்காரு, நூறு நாள்ல என்ன செய்யணும், நூத்தி இருபது நாள்ல என்ன செய்யணும் அப்படி இருக்கு. இந்த நேரத்துல பல இடங்கள்ல பல சோசியல் மீடியா மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாகவும் ஒரு பரப்பிட்டு இருக்காங்க, இல்ல பிஜேபி வராது, சீட்டே வராது. முழுமையா போயிங்க. ராகுல் காந்தியே ராய்பரேலியில எவ்வளவு கஷ்டப்பட்டு நிற்கிறாரு. அவர் நிற்கிறது இஷ்டமே இல்லை. பிரியங்கா காந்தி அமேட்டில் நிற்கவே வைக்கல. ஏன்னா பயம், தோத்து போயிடுவாங்களோன்னு. முதல் முறையா ட்ரை பண்ணி தோத்துட்டாங்கன்னா. அதனால சோ இதாவது கட்சிகள் பாருங்க, என்ன டாக்டிக்ஸ் வேணா நீங்க பண்ணலாம். நான் சொல்ற மாதிரி இந்த சைக்காலஜிக்கல் வார் பாருங்க, ஒரு மன ரீதியாக மக்களை வந்து இந்த மாதிரி ஓ இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும் அது செய்யலாம். ஆனா உண்மை நீங்க இது பண்ண முடியாது. உண்மைங்கிறது கிரவுண்ட் லெவல், அண்ட் கிரவுண்ட் லெவல்ல உங்களுக்கு வேலை செஞ்சாகணும். காங்கிரஸ் அவ்வளவு டைம் இன்வெஸ்ட் பண்ணல தன்னோட ஆர்கனைசேஷன் மேல. அதனால தான் பாருங்க, பல இடத்துல காங்கிரஸ் கேண்டிடேட் டிக்கெட்டை வாங்கிட்டு கொஞ்சம் கலெக்ஷன் மட்டும் உட்காந்துட்டாங்க, போட்டியிட இஷ்டம் இல்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம் விஜய், நன்றி.